இந்த உலகத்தில் நாய்கள் மற்றும் பூனைகளுக்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் மீன்களை தான் செல்லப்பிராணிகளாக வளர்க்கின்றனர். அதிலும் தற்பொழுது பல நாடுகளில் கடல் மீன்களை வீடுகளில் செல்லப்பிராணியாக வளர்க்கும் ஆர்வம் அதிகரித்து வருகிறது. அவ்வாறு அதிகமாக வளர்க்கப்படும் பத்து மீன்களை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்கப் போகின்றோம். ஃப்ளவர் ஹார்ன் இவ்வகை மீன்கள் தற்பொழுது இந்தியா உட்பட பல நாடுகளில் செல்லப் பிராணியாக வளர்க்கப்படுகிறது. தலைக்கு மேல் பெரிய கொம்பு போல் அமைப்பை பெற்று உள்ளதால் இந்த மீனுக்கு ஃப்ளவர் ஹார்ன் என பெயரிடப்பட்டுள்ளது. பத்து முதல் பன்னிரண்டு வரை ஆயுட்காலம் கொண்டவை. லயன் ஃபிஷ் பசுபிக் பெரும் கடல்களில் அதிகமாக காணப்படும் இவ்வகை மீன்கள் ஆபத்தான விஷம் கொண்டவையாக இருக்கும். கவர்ச்சியான வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம் முட்களை கொண்ட இம்மீன்கள் இரையை வேட்டையாடுவதற்கு விஷம் கொண்ட இந்த முட்களை பயன்படுத்துகிறது. வெள்ளை, கருப்பு, சிவப்பு என பல நிறங்களில் இம்மீன்கள் காணப்படுகின்றது. பத்து முதல் பதினைந்து அங்குலம் வரை நீளமும் ஒன்று முதல் ஐந்து வரை கிராமுடன் வளரும் இம்மீன்களை பல நாடுகளில் செல்லப்பிராணியாக வளர்க்கின்றனர். சிம்ஃபிசோடான் டிஸ்கஸ் இரண்டு முதல் ஏழு அங்குலம் வரை வளரும் இம்மீன்கள் மனிதனைப் போன்று அறிவுபூர்வமான செயல்களைச் செய்கின்றன. அமேசான் நதிகளில் அதிகமாக காணப்படும் இவ்வகை மீன்கள் பல்வேறு நாடுகளில் செல்லப்பிராணியாக காணப்படுகின்றன. நீலம், வெள்ளை, பச்சை, சிகப்பு என பல வர்ணங்களில் காணப்படும் இவ்வகை மீன்கள் ஆமை மற்றும் பெரிய மீன்களுக்கு இரைகளாகின்றன. மாரிஷ் ஐடால் வரிகுதிரை போன்ற தோற்றத்தில் கூட்டமாக வாழும் இவ்வகை மீன்கள் அதிகமாக இந்திய பெருங்கடல் பகுதிகளில்தான் காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இது அதிகமாக கடலின் அடிப்பகுதியில் காணப்படும். இந்த மீன்கள் ஒன்பது அங்குலம் நீளம் வரை வளரக்கூடியவை. ட்ரிகர் ஃபிஷ் பசிபிக் கடல்களில் அதிகமாக காணப்படும் இவ்வகை மீன்களில் சுமார் நாற்பது வகையிலான மீன்கள் உள்ளன. இவ்வகை மீன்களை பல நாடுகளில் உணவுக்காக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த மீன்கள் மனிதர்களை கடிக்கும் அளவுக்கு ஆபத்தானது. அது மட்டுமில்லாமல் இவை சுமார் மூன்று அங்குலம் நீளம் வரை வளரக்கூடியவையாக இருக்கின்றன. பிரெஞ்சு ஏஞ்சல் ஃபிஷ் உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஏஞ்சல் ஃபிஷ் வகைகள் உள்ளன. ஒவ்வொரு நாடுகளிலும் பல வகையான பல நிறங்களில் காணப்படுகின்றன. இந்த வகை பிரெஞ்சு ஏஞ்சல் ஃபிஷ் அதிகமாக கரேபியன் மற்றும் மெக்சிகோ வளைகுடா கடல்களில் அதிகமாக காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த மீன்கள் கருப்பு நிற தோலில் தங்க நிற செதில்களை கொண்டுள்ளது. இம்மீன்கள் இரண்டு அடி நீளம் வரை வளரக்கூடியது.
ப்ளூ ஃபேஸ் ஏஞ்சல் ஃபிஷ். நீல நிற முகத்தைக் கொண்ட இந்த மீன் ஏஞ்சல் மீன் குடும்பத்தை சார்ந்தது. பசிபிக் கடலில் இந்த மீன்கள் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த மீன்கள் கடல் பாசிகளை உணவாக உட்கொள்கின்றன. இவைகள் பதினான்கு அங்குலம் நீளம் வரை வளரக்கூடியவை. மேலும் இவைகளால் பத்து வருடம் உயிர் வாழ முடியும். அழகிற்காக வளர்க்கும் மீன் என்றாலும் இந்த மீன் தொட்டியில் வைத்த பிறகு ஆபத்தாகவும் இருக்கும். ஏனெனில் இவைகளின் பற்கள் அரை அங்குல நீளம் வரை வளரக்கூடியது. பாங்காய் கார்டினல் ஃபிஷ். இவ்வகை மீன்கள் சாதுவான மீன்களாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இவை உலகில் அதிகமாக விற்கப்படும் அழகான மீன்களில் இவையும் ஒன்றாகும். இவ்வகை மீன்கள் இந்தோனேசியாவில் அதிகமாக காணப்படுகின்றன. எட்டு சென்டிமீட்டர் வரை வளரும். இவ்வகை மீன்களின் ஆயுள் காலம் மிகவும் குறைவாகவே இருக்கும். அதாவது இவை இரண்டு ஆண்டுகள் வரை மட்டுமே உயிர் வாழும். கிளவுன் ஃபிஷ். இந்த கிளவுன் ஃபிஷ் மொத்தம் இருபத்தி எட்டு அரிய வகைகளாக உலகில் காணப்படுகின்றது. அதில் சிகப்பு, வெள்ளை, கருப்பு வெள்ளை என பல நிறங்களில் காணப்படும் இவ்வகை மீன்கள் இந்தியன் மற்றும் பசிபிக் கடலிலும் அதிகமாக காணப்படுகின்றது. கூட்டம் கூட்டமாக வாழும் இவ்வகை மீன்கள் ஒரே முறையில் ஆயிரக்கணக்கான முட்டைகளிட்டு குஞ்சு பொரிக்கும் திறனை கொண்டது. இவ்வகை மீன்கள் பதினாறு சென்டிமீட்டர் வரை வளரும். இவ்வகை மீன்களின் ஆயுள் காலம் மூன்று முதல் ஆறு வரையான ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழும். மேண்ட்ரன் ஃபிஷ். உலகில் மிகவும் கவர்ச்சிகரமான நிறம் கொண்ட மீன்கள் பச்சை, நீலம், சிகப்பு வண்ணங்களில் காணப்படும். அதுபோல கவர்ச்சியான மீன்களில் இதுவே முதலிடத்தை பிடிக்கிறது. இது பசிபிக் கடலில் அதிகமாக காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இவை ஆறு சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. இம்மீன்கள் பதினைந்து வருடம் உயிர் வாழும் ஆற்றலை கொண்டது.